அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, may மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுறதுங்க. அதில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அதாவது அவர்களுடைய வாழ்க்கையில் திருமணம் எப்படி இருக்க போகிறது, குடும்ப சூழ்நிலை அவங்களுக்கு எவ்வாறு அமைய பெற போகிறது, உடல் ஆரோக்கியம், கல்வி, பொருளாதாரம், உத்தியோகம், பணியிடச் சூழல், இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையும் என்ன மாதிரியான பலன்கள், எப்படிப்பட்ட நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றினா முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலத்துல கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தை நினைச்சு நீங்க பெரிய அளவுல கவலை கொள்ள தேவையில்லை அப்படின்னாலும் கூட கிரகங்களின், அதாவது அசுப கிரகங்களாக விளங்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியின் போது சில பல தடைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அந்த நேரத்தில் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதுவும் பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் பெயர்ச்சியின் நடைபெறக்கூடிய பட்சத்தில் அது ஓரளவுக்கு அதனுடைய தாக்கம் சற்று குறைவாக இருக்கும் அப்படின்னாலும் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் ஆரோக்கிய விஷயத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுங்க. அதனால ஆரோக்கியத்துல சற்று உஷாரா இருக்க பாருங்க. வெளிவட்டாரங்கள்ல மதிப்பு மரியாதை அதிகரிக்க செய்யலாம். குடும்ப சூழ்நிலை ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான நிலைகள்ல காணப்படலாம். அதே மாதிரி மற்றவர்கள் விஷயத்துல அனாவசியமாக தலையிடுவதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில பலதரப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது
தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சி இருக்குங்க. உத்தியோகத்தில் முன்னேற்றத்தையும் காண்பீங்க. பாக பிரிவினை நல்ல விதமாகவே முடியும். ஆன்மீக பயணங்களையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் புதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதனால் எதிலையுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சுக்கிரனினுடைய சஞ்சாரம், பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாக முடிய உதவுங்க.
சொத்து, மனை, வீடு சம்பந்தமான காரியங்களில் தாமதம் ஏற்படதாங்க செய்யும். அதே சமயம் அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில காணப்பட்டாலும் வருமானம் வழக்கம் போலவே இருக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த ஒரு வேலையிலையுமே முழு கவனத்துடன் ஈடுபடுவது அவசியமாகிறது. எடுத்த வேலைகளை சரியான நேரத்தில் செய்ய திட்டமிடுவதும் நல்லது. பணி நிமித்தமாக பிரயாணங்கள் அவ்வப்போது ஏற்படலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளியை குறைய ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி சிந்தனை அதிகரிக்கவும் செய்யலாம். உறவினர்கள் வழியில மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாய் இருக்க பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்திலையுமே ஈடுபடுவதற்கு முன்பாக திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பணவரத்து தாமதப்படதான் செய்யும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பட்ட சிரமங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடுங்க. அதே மாதிரி வேலை பளுவும் பார்த்தீங்கன்னா குறைய வாய்ப்பு இருக்கு. உழைப்பு இந்த காலகட்டத்தில் வீணாகும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டை விட்டு நீங்கள் வெளியில தங்கவும் ஒரு சிலருக்கு நேரிடலாம். திடீர் செலவுகள் உங்களுக்கு உருவாகுங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். சந்தோஷமாக வெளியில சென்று வருவீங்க. எல்லா காரியங்களும் ஓரளவுக்கு அனுகூலமாக நடக்க வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாக பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பொருள் வரத்து உங்களுக்கு அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலமா ஒரு சிலருக்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய மந்த நிலை மாற கூடுதல் கவனத்துடன் படிப்பது அவசியங்க. எந்த வேலையிலையுமே முழு கவனம் தேவைங்க. இந்த காலகட்டம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்க முழு முயற்சிகளை நீங்க மேற்கொள்வீங்க. இருப்பினும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பயணங்களால நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவும் உண்டாகலாம். சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சின் மூலமா காரிய அனுகூலம் உருவாகும். அதே சமயம் குடும்பத்தினருடன் ஒரு சிலர் விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு வருங்க. இருந்தாலும் எதுலேயுமே எச்சரிக்கையும் கவனமும் அவசியமாகிறது. தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய ஆர்டர்கள் பெறறதுல உற்சாகமாக ஈடுபடுவீங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுலையும் வேகம் இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பையும் பெறுவாங்க. குடும்பத்தில் இருந்த டென்ஷன் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும். சகோதரர் மூலமாக நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் தங்களை பொறுத்த வரைக்கும்
பணவரவு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதற்கு நிகரான செலவினங்களும் வீண் விரயங்களும் ஏற்படும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் திடீர் நெருக்கடி ஏற்படுங்க.
வழக்கம் போல வியாபாரம் இருந்தாலும் திடீர் பண தேவையும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் உஷாரா செயல்பட பாருங்க. திட்டமிட்டு செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எந்த வேலையை செய்வதற்கு முன்பும் அதை பற்றி அதிகம் யோசிப்பாங்க. சிலருக்கு புதிய வேலையும் கிடைக்கலாம். குடும்பத்துல சகஜ நிலை காணப்படுங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறுவீங்க. பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது அப்படிங்கிறது மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க பெறுகிறது. அதே மாதிரி காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறலாம். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல சிறு கால தாமதம் ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி திடீர் பண தேவை அடிக்கடி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது வாய்ப்புகள் பலவும் தேடி வரும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகளும் சிலருக்கு கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தை திருப்தி தரக்கூடிய வகையில் பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. சிலர் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகத்தில் பார்க்கும்போது மேலிடத்தினுடைய நேரடி அங்கீகாரத்தை பெறுவாங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தொழிற்கல்வி கற்கிறதுல ஆர்வம் அதிக அளவில் ஏற்படுங்க. திட்டமிட்டு படிக்கிறதுல எதிர்காலத்திற்கு உதவக்கூடிய வகையில் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திறமையுடன் காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக தக்க தருணத்துல உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாக பெறும். அவர்களினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறும். செலவுகள் மறுபுறம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. பயண சுகம் கிடைக்க பெறலாம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுல தாமதப்படத்தான் செய்யும். அதே மாதிரி தேவையான பண உதவியும் கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக இருக்க பாருங்க. முன்னேற்றம் ஓரளவுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவாங்க. இருந்தாலும் எதிலுமே எச்சரிக்கையாக இருப்பது அவசியமான ஒன்று. இந்த காலம் எதிர்பாராத செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கிறதுல தாமதங்களும் உண்டாகத்தான் செய்யும். எதிர்பாராத பண வரத்தும் இருக்கலாம். புதிய நண்பர்கள் சேர்க்கையும் ஏற்படலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. எதிர்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படுவதற்கான
வாய்ப்பு இருக்குது. ஆனால் சகோதரர்களால் செலவுகளும் சகோதரிகள் தரப்பில் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால சற்று கவனமாகவும் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். திருமணம் கைகூடக்கூடிய ஒரு காலகட்டங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய பெயர்ச்சி பல விதங்களில் சாதகமாக இருந்தாலும் இந்த காலம் முழுவதும் நீங்கள் பேச்சில் நிதானத்தையும் கவனத்தையும் செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிதிநிலை ஓரளவுக்கு மேம்பட வாய்ப்புகள் இருக்கு. வாழ்க்கை துணையால் ஆதாயம் அடைவீங்க. செலவுகள் குறையும் அப்படிங்கிறதே பெரிய நிம்மதியை உங்களுக்கு தரக்கூடிய வகையில் இருக்கும். அப்படின்னாலும் வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு.